நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராதகம். ஸோ திராதக பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். திராதக பயிற்சி அப்படிங்கிறது இந்த தந்திர யோக முறையில் மிகவும் முக்கியமான ஒரு பயிற்சிங்க. முதல்ல திராதகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பார்வையை ஒரு இலக்கில் நிலைநிறுத்தி அப்படிங்கிறது அர்த்தம். திராதகம் அப்படின்னா நம்முடைய பார்வையை ஒரு இலக்கில் நிலைநிறுத்துதல், அதுதான் வந்து பொருள். நம்முடைய உடல்லையே நம்முடைய கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான ஒன்று. அது மிகவும் முக்கியமானது, ரொம்பவும் அமானுஷ்யமானதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு ஸ்ட்ரக்சர் நம்முடைய கண்ணு. ஏன்னா அந்த கண்ணின் மூலமாக பல பயிற்சிகள் அப்படிங்கிறத செய்ய முடியும். இதன் மூலமாக பல அமானுஷ்ய சக்திகளையும் நம்ம பெற முடியும். அதுக்கு உதவக்கூடிய பயிற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திராதக பயிற்சியும் ஒன்று. அப்போது இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா முதல்ல நம்முடைய கண் பார்வை அப்படிங்கிறது நல்லா வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறமா கண்ணின் சக்திகள் அப்படிங்கிறது அதிகமாகும், ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகமாகும். அதுக்கப்புறமா கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலுவாகுது. ஸோ இந்த பயிற்சியில் நம்ம பேசிக்காக என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பார்வையை ஒரு இடத்துல, அதாவது ஒரு இலக்கை நோக்கி குவித்து அந்த இலக்கின் மேலே நம்ம வந்து கவனத்தை வைக்கும் பொழுது ஆழமான தியான நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போ உடனடியாக சுலபமான ஆழ்நிலை தியான நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சாத்தியம் இந்த ஒரு பயிற்சியின் மூலமாக நமக்கு கிடைக்கும். இந்த பயிற்சி வந்து இரண்டு நிலைகளாக இருக்குது. ஒன்று வெளிமுகமாக செய்வது, சரிங்களா? அதாவது வெளியில ஒரு தீபத்தை வைத்து அதை வச்சு நம்ம பயிற்சி பண்ணுறது. அதுக்கப்புறமா உள்முகமாக தீபம் எதுவுமே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. முதல்ல வெளிமுகமாக செய்யக்கூடிய பயிற்சி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த இரண்டு நிலை பயிற்சி செய்யறதுக்குமே நமக்கு நல்ல ஒரு அறை, அதாவது கொஞ்சம் இருட்டான ஒரு அறை அப்படிங்கிறது தேவைப்படும். நல்ல ஒரு தனிமையான அறையாக இருந்தால் இன்னும் நல்லது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த பயிற்சி நேரத்தில் உடல் என்பது ஆடாமல் அசையாமல் உட்காரக்கூடிய ஒரு பயிற்சி இது. அதனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி ஒரு தனி அறை இருந்ததுன்னா இன்னும் பெட்டர். கொஞ்சம் இருட்டான அறையும் தேவை. ஏன்னா நம்ம தீபச்சுடரை வச்சு பயிற்சி செய்கிறோம் அப்படிங்கிறதுனால ரூம் கொஞ்சம் இருட்டாக இருக்கணும். ஸோ ஸ்க்ரீனெல்லாம் போட்டு கொஞ்சம் இருட்டாக்கிக்கோங்க. ஸோ இந்த பயிற்சிக்கு நீங்கள் மெழுகுவர்த்தியோ அப்படி இல்லைன்னா அகல் விளக்கோ வந்து பயன்படுத்தலாம். நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து அகல் விளக்கு தான். ஏன்னா அகல் விளக்கில் வரக்கூடிய சுடர் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் மெழுகுவர்த்தியில் வரக்கூடிய சுடரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இரண்டு தீபத்துக்குமே வந்து வித்தியாசம் இருக்கும், அந்த ஷேப்லேயும் சரி அந்த கலர்லேயும் சரி. ஸோ ஒரு அகல் விளக்கில் முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய்யோ யூஸ் பண்ணி இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் செய்யுங்க. இந்த பஞ்ச தீப எண்ணெயெல்லாம் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. அது பார்த்தீங்களா ஒரு மாதிரி சென்டட் ஸ்மெல் வருது. நான் வந்து வீட்டில் அதை பயன்படுத்துகிறேன். ஏன்னா வீட்டில் சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு அதை யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ரொம்ப ரேட் ஆகிடுச்சு.
அது தொட்டதுக்கப்புறமா அந்த ஸ்மெல் வந்து போகவே மாட்டுதுங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக நிறைய விஷயங்கள் அதில் கலக்கிறாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கண்களுக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா பசு நெய்யோ வாங்கி அந்த ஒரு பயிற்சியை பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு பயிற்சிக்கு ஒரு இருட்டான அறை அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல சௌகரியமாக உட்காரத்துக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கோங்க. நீங்கள் சேரில் உட்காந்து கூட இந்த ஒரு பயிற்சியை பண்ணலாம். ஸோ உங்களால் ஆடாமல் அசையாமல் எந்த ஒரு பொசிஷனில் உட்கார முடியுமோ அந்த ஒரு பொசிஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தீபம் அப்படிங்கிறது, அதாவது அந்த தீப சுடர் இருக்கு இல்லையா, அது நம்முடைய புருவ மத்திக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஹைட்டுக்கு இருக்கணும், சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு ஹைட்டான ஒரு டேபிளோ இல்லை ஸ்டூலோ வச்சு அது மேலே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு இரண்டு அடி டிஸ்டன்ஸில் அந்த ஒரு தீபத்தை வைங்க. சப்போஸ் உங்களுக்கு கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த தீபம் வந்து ரொம்ப மங்கலாக தெரியுது அப்படின்னா முன்னும் பின்னுமா நகர்த்தி எந்த இடத்துல அது வந்து தெளிவாக தெரியுதோ அந்த இடத்துல பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த எரியக்கூடிய தீபச்சுடர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக பட்டையாக இல்லாமல் ஒரு சிறிய அளவுக்கு, ரொம்ப சின்னதாக வேணாம், ரொம்ப பெருசாக வேணாம். உங்களுக்கு அந்த தீபத்தை பார்க்கும்போதே தெரியும் இல்லையா, இது ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, நம்மளுக்கு அந்த மெஸ்பரைசிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தீபச்சுடர் சைஸுக்கு இருந்தால் போதும். ரொம்ப பெருசாக வேண்டாம், அதே சமயத்தில் ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். ஸோ இப்போ நம்ம பயிற்சிக்குள்ளே போகலாங்க. தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ரூமை இருட்டாக்கிக்கோங்க. அந்த தீபத்தை எரிய வச்சு தீபத்தை முன்னாடி நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. ஏன் கம்ஃபர்டபுளாக அப்படின்னா ஆடாமல் அசையாமல் உட்காந்து தான் இந்த ஒரு பயிற்சியை நம்ம பண்ணணும். அதனால் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. தீபம் அப்படிங்கிறது சரியான மட்டத்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காலு கை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆடாமல் அசையாமல் உட்கார வேண்டிய ஒரு பயிற்சி இது. ஸோ எல்லாமே சரி பார்த்து முடிச்சதுக்கப்புறமா முதுகு தண்டு அப்படிங்கிறது நேராக இருக்கட்டும், கழுத்து என்பது நேராக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஏன்னா முதல்ல கண்களை மூடி ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு தான் நம்ம வந்து பயிற்சி அப்படிங்கிறத ஆரம்பிக்கணும். ஸோ எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு பயிற்சியை செய்யறதுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா தியானம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது மிகவும் சிறப்பு. இந்த ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தை மானசீகமாக மனசுக்குள்ள அந்த இம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா நீட்டி எவ்வளோ சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டி இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை ஒரு ஆறு இல்லைன்னா பன்னிரெண்டு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறமா பயிற்சி ஆரம்பிக்கிறது தான் வந்து சிறந்தது. ஸோ அதை தான் இங்கேயும் பண்ண போகிறோம். இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை ஒரு ஆறு முறையோ அப்படி இல்லைன்னா பன்னிரெண்டு முறையோ உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லிக்கோங்க. அதை சொல்லும் பொழுது உங்களுடைய அந்த மொத்த உணர்வுமே புருவ மத்தியில் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஆறு முறையோ அப்படி இல்லைன்னா பன்னிரெண்டு முறையோ இந்த ஓம் எனும் மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உடனே கண்களை திறக்க வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு அந்த உணர்வு அப்படிங்கிறது அங்கேயே இருக்கட்டும். இப்போ பொறுமையா என்ன பண்ணுங்க, உங்க கண்களை திறங்க. திறந்து உங்களுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய அந்த ஒரு தீபச்சுடர், அந்த தீபச்சுடரை மட்டுமே பாருங்க. பார்க்கும்பொழுது ரொம்ப முறைச்சு பார்க்கறதோ இந்த புருவத்தை சுருக்கி பார்க்கறதோ அதெல்லாம் தேவையில்லை. நம்முடைய உடல் அப்படிங்கிறது ஆடாம அசையாம அமைதியா இருந்து அந்த ஒரு தீபத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனம், உங்களுடைய பார்வை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தீபத்தின் மேலே தான் இருக்கணும். சப்போஸ் பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது மனம் அப்படிங்கிறது வேற எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, மீண்டும் அந்த மனதை அந்த தீபத்தின் மேல் கொண்டு வந்து நிறுத்துங்க. கண்களையும் வந்து இமைக்காமல் எவ்வளோ நேரம் உங்களால் அந்த தீபத்தை பார்க்க முடியுமோ பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒன்று இல்லைன்னா இரண்டு நிமிடங்கள் நீங்கள் பார்த்தாலே போதும். அதுக்கப்புறமா கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இப்படி கண்களை மூடியவாறு உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் எங்கே வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புருவ மத்தியில தான் வச்சிருக்கணும். அந்த புருவ மத்தியில் அந்த ஒரு ஜோதி நம்ம வெளியில பார்த்தோம் இல்லையா, அதை நீங்கள் இந்த இடத்துல பார்க்கணும். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜோதி அப்படிங்கிறது அங்கே வரும். ஏன்னா நீங்கள் வெளியில் எவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதோடைய பிரதிபிம்பம் அப்படிங்கிறது இங்கே உங்களுக்கு தெரியும். ஸோ அது மேலே நீங்கள் கவனத்தை வைங்க, வேற எங்கேயும் கவனத்தை வைக்காதீங்க. உங்களுடைய புருவ மத்தியிலேயே கவனத்தை வச்சுட்டுருங்க. என்ன ஆகும்னா சில சமயங்களில் ஒரு இரு வினாடிகள் அப்படிங்கிறது அந்த ஜோதி தெரியும், திடீர்னு மறைஞ்சு போயிடும். மறைஞ்சு போனோம்னா ஐயோ மறைஞ்சு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கண்களை திறக்க வேண்டாம், அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. மீண்டும் அந்த ஜோதி என்பது அங்கேயே தோன்றும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு உங்களுடைய அந்த புருவ மத்தியில கவனத்தை வச்சு இந்த ஜோதியை நீங்கள் பாருங்க. அதுக்கப்புறமா மீண்டும் கண்களை திறந்து வெளியில இருக்கக்கூடிய ஜோதியை பாருங்க. பார்த்துட்டு ஓரிரு நிமிடங்கள் கழித்து மீண்டும் ஒரு நிமிடம் கண்களை மூடி உள்ளே அந்த ஜோதியை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி செய்யுங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்று இல்லைன்னா இரண்டு நிமிடங்கள் தான் நம்மளால ஜோதியை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் கண்கள்லாம் எரியும். அதுக்கப்புறமா பழக பழக ஐந்துல பத்து நிமிடங்கள் கூட கண்கள் என்பது இமைக்காமல் அந்த ஜோதியை நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரி இந்த ஒரு பயிற்சியை அஞ்சு இல்லைன்னா பத்து சுற்றுகள் வரை நம்ம செய்யலாம். ஒரு சுற்று அப்படிங்கிறது நீங்கள் ஜோதியை வெளியில பார்த்து கண்களை மூடி உள்ளே பார்க்கறது, இதுதான் வந்து ஒரு சுற்று. இந்த மாதிரி அஞ்சு இல்லைன்னா பத்து சுற்று வரை உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமா கடைசியாக பயிற்சி அப்படிங்கிறத முடியறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னோம், இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை சொல்லி ஆரம்பித்தோம் இல்லையா, அதே மாதிரி ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை ஆறு இல்லைன்னா ஒரு பன்னிரெண்டு முறை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொறுமையாக கண்களை திறந்து அங்கே இருக்கக்கூடிய தீபத்தை அணைச்சிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போகலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வெளிமுகமாக செய்த ஒரு பயிற்சி. இப்போ நம்ம பார்க்க போகிறது உள்முகமாக செய்ய போகிற பயிற்சி. ஸோ நம்ம முதல்ல சொன்ன அந்த ஒரு பயிற்சி அதை வந்து நீங்கள் பத்து இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு பயிற்சிக்கு வரலாம். ஏன் அப்படின்னா இந்த பயிற்சியில் உடல் என்பது ஆடாமல் அசையாமல் இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஸோ முதல் பயிற்சியில் நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்களோ அதே ப்ரிப்பரேஷன் தான் செய்ய போகிறீங்க. ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா அங்கே நமக்கு தீபம் அப்படிங்கிறது தேவைப்பட்டது. ஆனால் இந்த ஒரு பயிற்சிக்கு நமக்கு தீபம் அப்படிங்கிறது தேவை கிடையாது. கண்களை மூடிக்கொண்டு இந்த ஒரு பயிற்சியை நம்ம பண்ண போகிறோம். ஆனால் உடல் அப்படிங்கிறது அசையாமல் ஒரு கல் போல இருக்கணுங்க. ஒரு பாறாங்கல் எப்படி இருக்குங்க, ஒரு இடத்துல வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட அசையாமல் அப்படியே இருக்கும் இல்லையா? அப்படின்னா ஒரு மரக்கட்டை அது பார்த்தீங்கன்னா அசையாமல் ஆடாமல் அப்படியே ஒரே இடத்துல இருக்கும். அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு கல் மாதிரியோ இல்லை மரக்கட்டை மாதிரியோ ஒரே இடத்துல ஆடாமல் அசையாமல் அப்படியே உட்காரணும். ஸோ எதுக்காக நம்ம ஆடாமல் அசையாமல் உட்காரணும், அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம்? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த சூக்கும சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூட்சும சக்தியை மானசீகமாக கொண்டு செய்ய வேண்டிய பயிற்சி இது. அதனால தான் ஆடாமல் உட்காரணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஒரு பயிற்சியை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூட்சும சரீரத்தை விரைப்பாக வைத்து கொள்ளும் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது technique of சைக்கிக் ஸ்டிஃபனிங். இதை எப்படி செய்யறது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. அதாவது கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. ஏன்னா ஆடாமல் அசையாமல் உட்காரணும். அதுக்கப்புறம் நம்முடைய கண்கள் அப்படிங்கிறத மூடி அமைதியாக உட்காந்து நம்முடைய மனதை வந்து பார்த்திங்கன்னா அமைதியான ஒரு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். அது ஒரு ஓய்வு நிலைக்கு கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி மனம் அப்படிங்கிறத அமைதியாக கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளுமே இலகி தோய்வாக இருப்பது போல் உணரணும். இதை எப்படி செய்யறது அப்படின்னா, முதல்ல வலது பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கணும். அதாவது வலது பாதம், கணுக்கால், முழங்கால், தொடை, அப்புறமா இடுப்பு பகுதி, இதை வந்து அப்படியே உணர்ந்துட்டே வரணும். அதுக்கப்புறமா இடது பக்கம், இடது பாதம், கணுக்கால், முழங்கால், இடது தொடை, இடுப்பு பகுதி, இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியுமே நினைச்சு அதை உணர்ந்து அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இலகி தோய்வாவது போல் நாம் உணர வேண்டும். இலகி தோய்வாகுதுன்னா என்ன அப்படின்னா, அந்த ஒரு பாடி பார்ட்டை நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆக்குறீங்க. அதை டைட்டாக பிடிச்சில்லாமல் அதை வந்து அப்படியே ரிலாக்ஸாக லூஸாக ஆக்குறீங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதி, இடது நெஞ்சு, வலது நெஞ்சு, இடது பிருஷ்டம், வலது பிருஷ்டம், பின்புறம், முதுகு பகுதி, முதுகு தண்டு பூராவும், அதுக்கப்புறம் கழுத்து, தலை பின்புறம், தலையின் மேல் பகுதி, நெற்றி பகுதி, இடது நெற்றி பொட்டு, வலது நெற்றி பொட்டு, இடது கண், வலது கண், மூக்கு, இடது கன்னம், வலது கன்னம், மேல் உதடு, கீழ் உதடு மற்றும் தாடை. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே மானசீகமாக நம்முடைய மனக்கண்ணால் பார்த்து அதை தளர்த்தி முடித்ததுமே சரீரம் முழுவதுமே ஒரு தடவை நம்ம கவனிக்கணும். மானசீகமாக உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியுமே அமைதியாகவும் ஓய்வாகவும் இருக்கும் நிலையை அடைந்து வருவதாக நினைத்து கவனிக்கவும். நம்முடைய மனசுக்குள்ள இந்த மாதிரி அடிக்கடிக்கு சொல்லிக்கலாம், எனது சரீரம் முழுவதும் ஓய்வாகவும் அமைதியாகவும் இருக்கின்றது. இதை சொல்லி மூன்று இல்லை நான்கு நிமிடங்கள் பயிற்சி அப்படிங்கிறத செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நிலை பயிற்சிக்கு நம்ம போகலாம். அதாவது உடல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தளர்த்திட்டோம். இப்போ நல்ல ஒரு தளர்வாக ரிலாக்ஸான ஒரு பொசிஷனில் இருக்கோம். ஆனாலும் உடல் என்பது ஒரு பாறை போல அசையாமல் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உடல் என்பது அசையக்கூடாது. அப்போ ஒரு பாறை போலவோ இல்லை மரக்கட்டை போலவோ அசையாமல் நம்ம உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஆடாமல் அசையாமல் உட்காந்துருக்கும் போது உங்கள் உடலில் ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, இந்த சுவாசம் அப்படிங்கிறது நம்முடைய அந்த சூக்கும நாடியில நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூட்சும நாடி அப்படிங்கிறது நம்முடைய மூலாதாரத்துல இருந்து புருவ மத்தி வரைக்கும் நம்ம முதுகு தண்டு வழியாக வரக்கூடிய ஒரு நாடி. ஸோ இதுல சுவாசம் அப்படிங்கிறது மேலும் கீழுமாக போய் வந்து கொண்டே இருக்கும். இதை நம்ம மனதால் கவனித்து உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்க இந்த மாதிரி ஆடாம அசையாம உட்காரும் பொழுது உங்களுடைய உடல்ல ஒரு விஷயம் நடக்கும். இதை வந்து எந்த புத்தகத்திலையும் சொல்லலை, என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய சுவாசம் அப்படிங்கிறது அடங்க ஆரம்பிக்கும். மூச்சு விடுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அப்போது நீங்கள் வந்து மூச்சை நிறுத்திடக்கூடாது, அப்படி இல்லைன்னா வேகமாக மூச்சை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக ஆழமாக மூச்சு அப்படிங்கிறத விட்டு பயிற்சி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பொறுமையாகவும் நல்ல ஆழமாகவும் மூச்சு அப்படிங்கிறது வந்து போயிட்டு இருக்கும்பொழுது நல்ல ஒரு அமைதி நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டதுக்கு அப்புறமா நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை எவ்வளோ இழுத்து நீட்டி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு மானசீகமாக உச்சரிக்கணும். இது மானசீகமாக சொல்லணும், நாக்கு என்பது அசையாமல் சொல்லணும். ஒரு ஆறு முறை சொல்லலாம். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னா, நம்முடைய உணர்வுகள் எல்லாத்தையுமே இந்த ஒரு புருவ மத்தியில கொண்டு வந்து நிறுத்தணும். அதாவது இந்த ஆக்னேய சக்கரத்துல நம்முடைய உணர்வுகளை கொண்டு வந்து நிறுத்தணும். நிறுத்தி அதே நேரத்துல இந்த புருவ மத்தியில சின்ன சின்ன நட்சத்திர கூட்டங்கள் ஒளிவிட்டு மின்வதை போல் நாம் உணர வேண்டும். நம்ம நைட்ல ஆகாயத்தை பார்க்கும்போது நட்சத்திரங்களை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி புருவ மத்தியில நம்ம வந்து மானசீகமாக ஒரு நட்சத்திர கூட்டம் தெரிவது போல் பார்க்கணும். இப்போ இந்த நட்சத்திர கூட்டம் எனக்கு தெரியல அப்படின்னா நீங்களே ஒரு நட்சத்திரத்தை மானசீகமாக நினைத்து அந்த புருவ மத்தியில கற்பனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கற்பனை செய்து நம்ம செஞ்சுட்டு வரும்பொழுது கூட சீக்கிரமாகவே அந்த இடத்துல ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது மின்னுவதை நாம் பார்க்க முடியும். ஸோ தினசரி இந்த மாதிரி நம்ம புருவ மத்தியில நம்முடைய எண்ணங்களை நிறுத்தி அங்கே நட்சத்திர கூட்டங்களை பார்த்து தியானம் செய்யும் பொழுது அந்தர்முக பார்வை அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுகின்றது. அந்தர்முக பார்வை அப்படின்னா உள்முகமாக இருக்கக்கூடிய ஒரு பார்வை. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பயிற்சி செஞ்சுட்டு வரும்பொழுது புருவ மத்தியில அந்தர்முகமாக நம்முடைய சூக்ம சரீரத்தை நம்மால் பார்க்க முடியும். இப்போ மானசீகமாக தாந்திரிக பார்வையானது விரிவடைந்து சூட்சும பார்வை என்பது ஏற்பட வழியாகின்றது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பயிற்சி செஞ்சுட்டே இருக்கும்பொழுது இன்னொரு கண் என்பது இருந்து நம்மை காண்பது போன்ற உணர்வு நமக்கு ஏற்படுது. ஸோ இந்த ஒரு அனுபவம் என்ன கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம வந்து புருவ மத்தியில் நம்மளுடைய கவனத்தை நிறுத்தி தியானம் செஞ்சுட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு கண்ணு நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ எப்பவும் போல் பயிற்சியை முடிக்கும் பொழுது கண்களை பொறுமையாக திறந்து ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்து அதுக்கப்புறமா பயிற்சி அப்படிங்கிறத முடிச்சிடலாம். ஸோ இந்த ஒரு பயிற்சி மூலமாக நமக்கு பல வகையான சித்திகள் என்பது கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுதுப்பா. முதல்ல மனதில் புதைந்திருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் இது எல்லாத்தையுமே நம்மளால் வந்து இந்த ஒரு பயிற்சியின் மூலமாக அகற்ற முடியும் அப்படின்னும், அதுக்கப்புறமா ஒரு பரிபூரண அமைதி அப்படிங்கிறது ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்பொழுது தொலை தூரத்தில் இருக்கக்கூடியதை உணர்தல், தொலைவில் உள்ளதை அறிதல், மனக்கண்ணால் பலவற்றை காணக்கூடிய நிலை, இந்த மாதிரி பல அனுபவங்கள் நமக்கு ஏற்படும். ஸோ இடைவிடாத பயிற்சியின் மூலமாக இந்த சித்திகளை நாம் அடைய முடியும். ஸோ இந்த பயிற்சி அப்படிங்கிறது இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதோட அடுத்தடுத்த நிலைகள்லாம் நிறைய இருக்குது. அது எல்லாமே நம்ம போக போக பார்ப்போம். முதல்ல நம்ம இதை பயிற்சி செய்வோம். இதை நல்லா பயிற்சி செஞ்சு தேர்னதுக்கப்புறமா நம்ம அடுத்த நிலைகள்லாம் பார்ப்போம். ஸோ நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி பண்ணிவிட்டு உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.